ஏன் இப்படி கண்ட கண்ட காலி பசங்களோட எல்லாம் வம்பு சண்டைக்கு போற?
நானே போறேன். அவங்க தான் என் கூட வம்பு சண்டைக்கு வரானுங்க.
ஆமா
எப்ப பார்த்தாலும் என் பின்னாடியே சுத்துறானுங்க. இடியட். சொல்லுங்க.
சொல்ல அப்படின்னா
அம்மா, அது உங்களுக்கு புரியாது.
ஏன்?
அது உங்க காலத்துல வாயில எச்சி உழுகுனா கிண்டல் பண்ணுவாங்கல்ல, அதான் இப்போ சொல்லு.
ஓ ஐ சி. சொல்லோ கள்ளோ, இந்த வயசுல காதல் கீதல் அது இதுன்னு வரும். ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் நீ நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். உங்க அப்பாவும் அம்மாவும் ஒரே நேரத்துல சாகறதுக்கு காரணமா இருந்தது உங்க அத்தை பார்வதி கொடுத்த சாபம் தான். அதனால்தான் சொல்றேன், நீ யாரு கூட வேணாலும் பழகு, ஜொல்லு விடு, ஜொல்லு விட வையி. ஆனா அது அந்த பார்வதி மகனா மட்டும் இருந்துடவே கூடாது. ஏன் தெரியுமா? உங்க அம்மா சாகும்போது சாதாரண வேலைக்காரியா இருந்த என்கிட்ட உன்னை ஒப்படைச்சு, என் மகளை நீ யாருக்கு வேணாலும் கல்யாணம் பண்ணி கொடு.
அந்த பார்வதி மகனுக்கு மட்டும் கொடுத்துறாத அப்படின்னு இந்த கையில அடிச்சு சத்தியம் பண்ணிட்டு தானமா செத்தாங்க அப்படின்னு தானமா சொல்ல போற.
அந்த சரியா சொல்லிட்டியே கண்ணு,
நான் எல்கேஜி படிக்கிற காலத்துல இருந்து இத கேட்டு கேட்டு எனக்கு மனப்பாடம் ஆயிடுச்சு. நீ மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன். ஆள விடுமா?
என் தங்கம்.
ஹலோ கூர்க்கா, எங்க தமிழன் தானா?
நிறுத்துங்க நிறுத்துங்க. யார் சார் நீங்க?
கத்தக்கூடாது. சௌக்கியமா? உள்ள சுமித் இருக்குதா?
பொம்பளைங்க இருக்கிற வீடு, ஆம்பளைங்களை எல்லாம் உள்ள விடுறது இல்ல சார்.
யோ, இப்படி எல்லாம் இருந்தா எப்படியா ஜனத்தொகை பெருகும்? பொக்கே கொடுக்கணையா?
பொக்கையெல்லாம் கொடுக்க கூடாது சார்.
ஓ அப்படியா? இந்த பொம்பளைங்க குனிஞ்சு கதிர இருக்கிற மாதிரி புதுசா ஒரு 100 ரூபாய் நோட்டு வந்திருக்கு, பாத்தியா?
பார்த்ததே இல்லைங்க சார்.
பார்த்தது இல்லையா? பார், பொம்பளைங்க குனிஞ்சு கதிர இருக்கிறாங்களா?
அறுக்கிறாங்க சார், உழுவுறாங்க சார், வருதுங்க சார்.
பின்னாடி டிராக்டர் விட்டு உழுவுறாங்களா? மேல டேம்ல தண்ணி வருது பாத்தியா? இந்த டேம்ல மாத்திரம் எப்படியா தகராறு இல்லாம தண்ணி வருது?
இது என்ன சார்?
விவரமான புள்ள தேயில பறிக்கிறாங்க, பாத்துக்கிட்டே இரு. அடுத்த வாட்டி வரும்போது காந்தி படம் போட்ட பெருசு கொண்டார போட்டுமா?
போங்க சார்,
நம்ம நாட்டை அசைக்கவே முடியாதியா.
ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்க சார்.
சரி, சுமித்த தவிர வீட்டுல பெருசுங்க ஏதாவது இருக்குதா?
ஒரு பெருசு இருக்கு சார், பார்த்து போங்க சார்.
பேர் என்ன?
தாயம்மா சார்.
ஐயா பேரு?
ஐயாவா? இன்னும் கல்யாணமே ஆகலைங்க சார்.
கன்னித்தாயா?
ஆமாங்க சார்.
அப்ப விட சொல்றேன்.
இந்த பாருங்கடி, இன்னைக்கு சுமதியோட பிறந்த நாள். சமையல் எல்லாம் அப்படியே இருக்கட்டும். அவ எப்ப எந்திரிக்க போறாலோ தெரியாது. எந்திரிச்ச உடனே நம்ம எல்லாரும் போய் ஹாப்பி பர்த்டே டு you பாடணும். என்ன?
தாயம்மா, தாயம்மா, ஹாய் தாய், தாயம்மா, தாயம்மா.
ஏய், யார் நீ? ஓ, தமிழ் தெரியாதோ? Who are you?
Who are you? தாயம்மா எங்க?
என்னடி அங்கேயே பாக்குறீங்க? எல்லாம் கண்ணை மூடுங்க.
ஓ, கண்ண முன்னாதான் வருவாங்களா? தாயம்மா.
நான் தான் தாயம்மா.
No, not possible.
ஏன்? Why not?
You Thayamma?
Yes yes yes.
நம்ப முடியவில்லை.
ஏன்?
சுமதி தாய் அம்மான்னு சொல்லிச்சு, எங்க அக்கால நிக்குது.
உங்க அழக பத்தி சுமதி சொல்லி இருக்குது, அதுக்காக இப்படியா? அப்பா, அந்த பக்கம் வைக்க போட்டா இந்த பக்கம் தெரியுது. எங்க நஜத்தை சொல்லுங்க. சாரி, மூச்சு பட்டுடுச்சா? அப்பா, நீங்க தாய் அம்மா இல்ல, தாய் அக்கா. என்ன கேட்டா தாயு
சுமதி என்ன பத்தி எல்லாம் சொல்லிடுச்சா?
சொல்லிடுச்சாவா? சொல்லிக்கிட்டே இருக்கு.
என்னன்னு?
தாயம்மா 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 தாயம்மான்னு சொல்லிட்டே இருக்கு. என்ன மாதிரி தாயினாலும் அம்மானாலும் ஒண்ணுதானே, அதையே சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா வேணாம், அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. என்ன பெத்த அம்மா இருந்திருந்தா கூட என்ன இப்படி வளர்த்திருக்க மாட்டாங்க. எனக்கு கோவில் தெரியாது, சாமி தெரியாது, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் என் தாயம்மா தான் அப்படின்னு. எங்க போயிட்டா?
தம்பி, என்ன பத்தி உங்ககிட்ட இவ்வளவு தூரம் சொல்லிருக்காளே, உங்க பேரு?
வேலன்.
What வேலனா?
What Velan இல்ல, சிங்கார வேலன்.
என் பொண்ணுகிட்ட அடிக்கடி தகராறு பண்ணுவியாமே, அவனா நீ?
ஐயோ, ஆ ஓ ஆஹா, எவ்வளவு அழகான விரல். நீங்க வீணை வாசிப்பீங்களா? இந்த பாருங்க, அந்த பொண்ணு இங்க இருக்கிறத அங்க வந்து சொல்லிருது, அங்க இருக்கிறத இங்க வந்து சொல்லிருது, கோபப்பட்டதையும் சொல்லிடுச்சா? ஜாலியா பேசிட்டே இருக்கும். திடீர்னு எடுத்தறிஞ்ச மாதிரி பேசிடணும். ஆனா ஒரு விஷயம் ஒத்துக்கணுங்க, அந்த கூர்மையான அறிவு இருக்குதே, அதுதான். என்ன போட்டுங்க வளர்த்தீங்க. இல்ல இது வேணாம் வேணாம், சொல்ல வேணாம்.
அது வந்து தம்பி,
இந்த குழு குழு அழகு எங்க இருந்து வந்ததுன்னு எனக்கு தெரியும், எல்லாம் இங்க இருந்து தான் வந்தது.
போங்க தம்பி, என்ன ரொம்ப புகழுறீங்க.
என்ன தன் நடக்கும்? எங்க சுமதி தூங்கிட்டு இருக்குதா?
தூங்குறா.
நான் தூங்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு பர்த்டே, உங்க முகத்துல தான் முழிக்கணும், நீங்க வந்துருங்க அப்படின்னது. வர வரல தூங்கிட்டே இரு, ஆனா பெட்ரூம் எங்க இருக்குன்னு சொல்லிடு அப்படின்னு. இங்கதான் நினைச்சிட்டு இங்க வந்துடாதீங்க, அங்க இருக்குது அப்படின்னது. ஆஹா, என்ன அழகான விரல், டிங் டிங் டிங்.
அடாடா, என்ன அழகு, என்ன அறிவு. டிங் டிங் டிங். ஐயோ தம்பி, கொஞ்சம் நில்லுங்க. உங்க அம்மா பேரு பார்வதி இல்லையே?
அந்த மாதிரி பேர்லாம் வைப்பாங்களா? மகாலட்சுமி.
அப்பா போப்பா.
அப்பா இல்லைங்க, அம்மா. எந்த பக்கம் போன?
Left left, keep left.
ஓ, கீப் லெஃப்டா? இந்த பக்கம் தலைதான் இருக்கணும். அப்பா தலைதான். நான் சொல்லிடுறேன். ஐயோ, வேற எங்க? Many happy returns of the day.
You stupid idiot. படியில தான் ஏறி வந்தேன், ஏன் இப்படி கத்துற? இந்த உன் பர்த்டேக்கு பொக்கே.
அது நாறுது.
எருக்கலம்பூ பிள்ளையாருக்கு வைக்கிறது அவ்வளவு பெரிய மூக்கு அவரே நாறுதுன்னு சொல்ல நீ என்ன? எருக்கலம்பூ கொழுப்பை தணிக்கும், ஊமத்தம்பூ பேச்சை குறைக்கும், வெண் தாமரை தண்டு மென்மையை கொடுக்கும், வேப்பிலை செண்டு பித்தத்தை தணிக்கும். இப்படி ஒரு மூலிகை செண்டு அன்போடு முன்கூட்டியே உன் கையில கொண்டு வந்து கொடுக்கிறேன். நீ முன்கோபத்தோடு பேசி மூளை இல்லாமல் மூஞ்சியில் விட்டெறிகிறாயே. அப்பா எவ்வளவு இதை ரசிக்காம இருக்க முடியாது.
மூஞ்சிய பாரு. பிறந்த நாளைக்கு முத முதல்ல கோயிலுக்கு போகணும்னு நினைச்சேனே, உன் மூஞ்சில முழிச்சிட்டேனே. Just get out.
ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டு போறேன் சுமதி,
இது ஒண்ணா? என்னது?
Happy birthday. வேற என்ன?
தம்பி ரொம்ப களைச்சு போயிருப்பீங்க, காபி சாப்பிடுங்க.
வேணாம் வேணாம், ரொம்ப சூடா இருக்கு. இன்னொரு நாளைக்கு சாவகாசமா வந்து.
அம்மா, கொஞ்சமாவது மேனேஜ் இருக்கா உங்களுக்கு?
ஐயோ ஆமா, வாசல் வரைக்கும் போய் வழி அனுப்ப சொல்றியா? மறந்தே போயிட்டே. இது புடி புடி.
ஐயோ அம்மா,
என்னடி இது கோயிலு எவ்வளவு நேரமா நிக்கிறது? கோயில்னா அப்படிதாண்டி இருக்கும். அர்ச்சனை முடிஞ்சதுதான் போக முடியும். கொஞ்ச நேரம் சும்மா இரு, அங்க பாரு.
யஜமானஸ்ய சிவகோத்ரோத்பவஸ்ய மிருக நட்சத்திரே.
அரே ஓரங்கா ஸ்ரீலங்கா கொப்பர தேங்க, இங்க பாருங்க நார்த்தங்க முத்துன மாங்க. அரே ஓரங்கா ஸ்ரீலங்கா கொப்பர தேங்க, இங்க பாருங்க நார்த்தங்க முத்துன மாங்க. துள்ளி பாயாது வெக்கங்கெட்டுறாங்க, நான் தாரேண்டி இப்போ டபுள் ஸ்ட்ராங்க. துள்ளி பாயாது வெக்கங்கெட்டுறாங்க, நான் தாரேண்டி இப்போ டபுள் ஸ்ட்ராங்க. அரே ஓரங்கா ஸ்ரீலங்கா கொப்பர தேங்க, இங்க பாருங்க நார்த்தங்க முத்துன மாங்க. அரே ஓரங்கா ஸ்ரீலங்கா கொப்பர தேங்க, இங்க பாருங்க நார்த்தங்க முத்துன மாங்க. துள்ளி பாயாது வெக்கங்கிட்டுறாங்க, நான் தாரேண்டி இப்போ டபுள் ஸ்ட்ராங்க. துள்ளி பாயாது வெக்கங்கிட்டுறாங்க, நான் தாரேண்டி இப்போ டபுள் ஸ்ட்ராங்க.
அரே ஓரங்கா ஸ்ரீலங்கா கொப்பர தேங்கா, இங்க பாருங்க நார்த்தங்க முத்துன மாங்க.
மூக்கி அற மூக்கா ஹாய் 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 முட்டையுள்ள கேக்கா ஹாய் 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 ஹாய். மூக்கி அற மூக்கா முட்டையுள்ள கேக்கா பாக்கி ஏதும் கேட்காம வந்து விடு ஷொக்கா. கொண்ட முடி காக்கா கண்ணு கொட்ட பாக்கா கண்டவுடன் அவனு கன்னி பையன் வீக்கா. இது மலையாள கப்பக்கிழங்கா இல்ல மயிலாப்பூர் வத்த குழம்பா, இது பம்பாய் பூரி கிழங்கா நம்ம பட்டி காட்டு கோழி குழம்பா. பறிக்காத பப்பாளிக்கா பெங்களூரு கத்திரிக்கா கண்ணுல பட்டது நெஞ்சில சுட்டது குந்தள குந்தளக்கா. அரே ஓரங்கா ஸ்ரீலங்கா கொப்பர தேங்க இங்கே பாருங்க நாத்தங்க முத்து வாங்க. பொம்பளைக்கு வேணும் அச்சமடம் நாணம், பொம்பளைக்கு வேணும் அச்சமடம் நாணம், இல்லை என்று போனாலே வம்பிழுக்க தோணும். தின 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 வெத்தலைய போட்டு கொதப்புகிற ஆச்சி நழ முடி சொல்லாம நாளும் வீணா போச்சு. ஒரு பொண்ணான கட்டுப்படணும், புத்தி சொன்னாக்கா மட்டுப்படணும், அப்படி இல்லைன்னா கஷ்டப்படணும், இல்ல பின்னால நஷ்டப்படணும். ஆணெல்லாம் ஆணும் இல்லை வலிக்குது குந்தள குந்தளக்கா.
என்ன சார் சொல்றீங்க?
முன்ன பின்ன தெரியாத கிராமத்து பையன் சுமதி பின்னாடியே சுத்துறானா, பாட்டு பாடுறானா, கலாட்டா வேற பண்றானா.
பாட்டெல்லாம் பாடுறான்.
ஆமா.
ஒண்ணு செஞ்ச என்ன சார்?
என்ன
மேடத்துக்கும் பிடிச்சிருந்தா ரெண்டு பேரும் கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாமே.
முட்டாள்தனமா பேசாத. நான் நினைச்சிருக்கிறதே வேற. இப்படியே அந்த பயலை வளர விட்டோம், நான் போட்டிருக்கிற திட்டமே பாழாயிடும்.